bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் 2024ஆம் வருடம் முடிவு பெறப்போகிறது. அடுத்து என்ன? அடுத்த வருடம் 2025 வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்ற கேள்விதான் மக்கள் மனதில் கண்டிப்பாக எழும்பக்கூடிய விஷயமா இருக்குது. அந்த வகையில் தான் இப்போது 2025ஆம் வருடம் 12 ராசிகளுக்கும் என்னென்ன பலன்கள் நடக்க போகுது, அவர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அவர்கள் இறை பரிகாரங்கள் என்ன, தான தர்மங்கள் என்ன செய்ய வேண்டும், இதை பற்றி தான் விரிவாக சொல்ல இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி பொது பலன் சொல்கிறது வழக்கம். அதுக்கு முன்னாடி இந்த 2025 வருடம் ஆரம்பிக்கும் பொழுது உள்ள கிரக நிலை சொல்லி பொது பலன்களை சொல்லி அதுக்கப்புறம் 12 ராசிக்குண்டான பலனை சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்டு அந்த 2025 வருடத்தை நல்ல வருடமாக மாற்றிக்கொள்ள வேண்டியது உங்கள் கையில் இருக்கிறது என்று சொல்லி இப்பொழுது என்னுடைய குருநாதரை நான் வணங்குகிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மா மகாகாளி வணக்கம். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகுர பிரச்சோதயாத். என்னோட உபாசன மகாவரங்க. ஓம் மகிஷத் பஜாய வித்மகி சண்டகஸ்தாயம் தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இன்னொரு உபாசன மகளாமகி வணக்கம். ஓம் பகலாமுகி வித்மிகே சம்பின் சந்திமிகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். 2025ஆம் வருடம் இதில் முதல்ல இந்த 1/1/2025 இதை கூட்டும் பொழுது 1 என்பது 1 சொல்லப்படுகிறது. மொத்த கூட்டுத்தொகை 11 வருகிறது. 11 என்பது 1 + 1 2. அப்போது சூரியனும் சந்திரனும் சேர்ந்துதான் அடுத்த வருடத்தை ஏற்கிறார்கள். அப்போது சூரியனுடைய அம்சம் சிவனுடைய சக்தியாக விளங்கப்பட்டு வருகிறது. சந்திரனுடைய சக்தியாக எல்லாமல்ல அந்த பராசக்தி சக்தியுடைய அம்சமாக விளங்கி வருகிறது. எனவே சிவனும் சக்தியும் சேர்ந்த அம்சமாக அடுத்த வருஷம் இருக்க போகுது. இப்போ சிவசக்தி வழிபட்டால் எல்லா தெய்வங்களும் வழிபட்ட பலன் கண்டிப்பாக கிடைக்கும்னு நான் முன்னாடியே சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். அந்த வகையில் இப்போ அந்த அடுத்த வருடம் அந்த 2025 வருடம் சிவனையும் சக்தியை வழிபட்டாலே எல்லா தெய்வங்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாருமே தீர்ந்து போயிடும்.
அடுத்ததாக புதன்கிழமை பிறக்கிறது. புதன்கிழமை பிறக்கக்கூடிய விஷயமாக இருப்பதால் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்போது புதனுக்கு அப்பேற்பட்டிய ஒரு அடைமொழி அந்த காலத்திலே நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. பெரிய பெரிய ஜோதிடம் சாஸ்திரம் தெரிஞ்சவங்க எல்லாமே. அதனுடைய பலன் என்று பார்க்கும் பொழுது புதன் எல்லா கிரகத்துக்குமே ஒத்துப்போகக்கூடிய கிரகமாக சொல்லப்படுது. அட்ஜஸ்டபிள் பிளானட் சொல்லுவாங்க. அப்போது அடுத்த வருடம் நீங்கள் எல்லோரும் ஒத்து போய்கொண்டு யாரையும் விமர்சனம் செய்யாமல், போட்டி பொறாமை இல்லாமல், பொறாமைப்படாமல், பேராசைப்படாமல் நல்ல விஷயங்களை சொல்லி நல்லவருடன் நல்ல குணங்களை கொண்டு வாழ ஆரம்பித்தால் கண்டிப்பாக நல்ல நடக்கும். அப்போது புதனுடைய அம்சமாக விளங்கக்கூடியவர் விஷ்ணு பெருமான். இந்த விஷ்ணுடைய அம்சமாக தான் பெருமாள், கண்ணன், கிருஷ்ணன் பல பல அவதாரங்கள் எடுத்திருக்கிறார். அதனால் அன்றைய தினம் சிவசக்தியை வணங்கி எல்லாம் வல்ல அந்த எம்பெருமான் பெருமாள் வழிபாடும் செய்வது சால சிறந்தது. இது மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்கா அந்த வருடம் முழுதுமே நல்ல பலன். எப்போவுமே ஒரு மாதம் ஆரம்பிக்கும் பொழுதும் சரி, வருடம் ஆரம்பிக்கும் போது, மாதம் ஆரம்பிக்கும் பொழுது அந்த முதல் தேதி ஒரு வழக்கமாக இருக்க வேண்டும். உங்களுடைய குலதெய்வம் வழிபடலாம், இஷ்ட தெய்வம் வழிபடலாம். இப்படியாக நீங்கள் வரைமுறைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் இப்போது வருஷம் ஆரம்பிக்கும் போது அன்றைய தினம் எல்லா மதத்தவரும் அவரவர்கள் விருப்பப்பட அவருடைய தெய்வங்களை வணங்கி வருதல் நல்லது. இதன் பிறகு பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் பாருங்கள், கிரகங்கள் ரிஷபத்திலே குரு இருக்கிறார். அதன் பிறகு பார்த்தீர்களானால் கேது பகவான் கன்னியிலே வீற்றிருக்கிறார். அடுத்ததாக சூரியனும் சந்திரனும் புதனும் தனுசு ராசியில் இருக்கிறார்கள். கும்பராசியிலே சனியும் சுக்கிரனும் இருக்கிறார்கள். மீன ராசியிலே ராகு பகவான் இருக்கிறார். இப்படியாகத்தான் அந்த நவ கிரகங்களும் அந்த வருட ஆரம்பத்திலே உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். இதன் பிறகு பார்த்தீர்களானால் வருகின்ற மார்ச் மாதம் 29/3/2025 சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகிறார். அதே போன்று மே மாதம் 15ஆம் தேதி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசமாகிறார். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீர்களானால் அதே மாதத்திலே ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கும் பயிற்சியாகிறார்கள். எனவே 4 கிரகங்கள் பயிற்சியாகிறது. இதை நாம் மனதில் வைத்துக் கொண்டுதான் இந்த பொது பலனை சொல்ல வேண்டும்.
அந்த வகையிலே பார்க்கும் பொழுது வருட ஆரம்பத்திலே இந்த 2024 முடிவு போலத்தான் இருக்கும். வெள்ளம், மழை, பூகம்பம், ஆங்காங்கே நிலச்சரிவுகள், சூறைக்காற்று, புயல், இது மாதிரி தான் நடக்க போகுது. தீ விபத்துகள் இப்படிலாம் நடந்து வரும். இது குறையும், படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இது இல்லாமல் மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். ஏனென்றால் ஒருத்தர் தொடர்ந்து நீங்கள் தாக்கிக்கிட்டே இருந்தாலோ திட்டிக்கிட்டே இருந்தாலோ அவருக்கு ஒரு வெறுப்பான மனநிலை ஏற்படும். அதில் முக்கால்வாசி பேர் என்ன பண்ணுவாங்க, டென்ஷன் ஆகும், தவறாத முடிக்கு போயிடுவாங்க. ஆனால் ஒரு சிலர் யோசிப்பாங்க, ஏன் இப்படி நம்மளுக்கு இது வருது, அதனால் என்ன பலன், ஏன் இப்படி நடந்தது அப்படின்னு யோசிப்பாங்க. அப்பேற்பட்ட அந்த மனநிலை தான் மக்களுக்கு வரப்போகுது. ஏன்னா நாலா பக்கமும் மக்கள் துன்பப்படுறாங்க, துயரப்படுறாங்க. அரசாங்கத்தாலும் சரிவர அவர்களை கவனிக்க முடியவில்லை. அதுக்கேற்ற இயற்கை சீற்றங்கள் அதிகமாக இருக்கிறது. தன்னார்வர்களாலும் அவருடைய குறையை முழுவதுமாக தீர்க்க முடியவில்லை. இதுக்கு நடுவே போட்டி பொறாமையால் ஒருவர் விமர்சனம் செய்து கொள்வது, ஆங்காங்கே அதன் மூலமாக பல பல குற்றங்கள் நடக்கிறது. இது மாதிரிலாம் நடக்குது. எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். மக்கள் விழிப்புணர்வுடன் இருந்து செயலாற்றுவார்கள். தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்வார்கள், அல்லது அவர்களுக்கு மிக நெருக்கமானவர்களுடன் இருந்து பாதுகாக்கப்படுவார்கள். இது இல்லாமல் 2025ஆம் வருடம் பெண்களுக்கும் குழந்தைகளுமான ஆண்டாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போது குழந்தைகள் பாதுகாப்பு, பெண்கள் பாதுகாப்பு கண்டிப்பாக நிலைநிறுத்தப்படும். ஆட்சியாளர்களும் தன்னார்வலர்களும் சமூக சேவர்களும் இதில் இறங்கி வேலை செய்து அவர்களை பாதுகாத்து வருவார்கள். நீதித்துறையும் இதற்கு சட்டங்களை இயற்றி அவருடைய பாதுகாப்பை பலப்படுத்தும். இதெல்லாமே அடுத்த 2025 வருடம் நடக்க போகுது. அது இல்லாமல் அண்டை அயலார் போர் மூலத்துக்கான வாய்ப்புகள் வரும், ஆனால் போய்விடும். முழுமையாக அந்த போரின் பலன் நமக்கு நிறைவேறாமல் போய்விடும். ஏனென்றால் நம்முடைய இந்திய திருநாட்டினே தான் ஆன்மீக சக்தி நிறைந்திருக்கிறது. பிரபஞ்ச சக்தியுடைய முழு ஆற்றலும் இந்திய நாட்டின் மீது தான் விழுந்திருக்கிறது. ஆன்மீக பூமி என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையிலே எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அதை தீர்க்கப்படும், இறை சக்தியால் தீர்க்கப்படும். பிரபஞ்ச சக்தி நமக்கு துணை போகும். அந்த நேரத்திலே நமக்கு வரக்கூடிய துன்பங்களும் விலகி போய்விடும். இவ்வாறாக அந்த போர் முழுவதும் வருவதும் போவதுமாக தான் இருக்கும்.
இருந்தாலும் நம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். எந்த நேரத்தில் எது வேண்டாலும் நடக்கலாம், அப்போது விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். இது இல்லாமல் இந்த 2025ஆம் வருடம் ஆணுக்கு பெண்ணும் சரிசமமாக சொல்லப்படுகிறது. ஆண் பெரியவன் பெண் பெரியவள் அப்படி அல்ல. எப்பொழுது சிவனும் சக்தியும் சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரம் என்று அழைக்கப்படுகிற அளவிற்கு ஒன்றாக இணைந்து ஒரு அவதாரத்தை நிகழ்த்தினார்களோ அதற்குரிய ஆண்டாகத்தான் அடுத்த வருடம் வருகிறது. அப்பொழுது இருவருமே சமமாக தான் இருப்பாங்க. பெண்களும் எல்லா வகையிலுமே போட்டி போட்டு வருவார்கள். அரசியலும் சரி, சினிமாவிலும் சரி, சமூகத்திலும் சரி, அனைத்து துறைகளிலுமே பெண்கள் பங்காற்றக்கூடிய ஆண்டாக அந்த 2025ஆம் வருடம் இருக்கப் போகிறது. அப்பொழுது சரிசமமாக நடத்தப்படக்கூடிய அம்சமாக விளங்கப் போகிறது. அடுத்து வருகிற தேர்தலில் கூட பெண்களுக்கு சம இடங்கள் தந்து சமமாக பாவித்து அவர்களை வழிநடத்தி செல்லப் போகிறார்கள். இதெல்லாமே நடக்கப் போகிறது. இது இல்லாமல் குழந்தைகள் செல்வம் அதிகமாக அடுத்த வருடம் பிறக்கும். குழந்தை செல்வம் அதிகமாக பிறக்கும். குழந்தை பாக்கியம் எல்லாமே இருந்திருப்பாங்க இல்லையா, அடுத்த வருடம் அதிகமாக குழந்தை செல்வம் பிறக்கும். திருமணங்கள் கைகூடும், சுபகாரியங்கள் நிறைய நடக்கும். அது இல்லாமல் இந்த ஆணும் பெண்ணும் சேர்ந்த ஒரு விஷயம், அதாவது நல்லா கேட்டுங்க, இருவரும் இணைந்து செயலாற்றக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் அடுத்த வருடம் கண்டிப்பாக நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபங்க்ஷன், ஒரு கோயில்னாக்கா ஒரு ஆண் மட்டும்தான் பண்ணுவார். பெண் வந்து அவரால் செய்ய முடியாத உதவிகள் பண்ண முடியாது, இப்படி தான் இருக்கும். பெரும்பாலும் கோவில் நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்கள் கலந்துப்பாங்க, பெண்கள் கலந்துப்பாங்க, தனித்தனியாக தான் இருப்பாங்க. அவர்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து பணியாற்றினால் நன்றாக இருக்கும். இப்போ கோவிலில் கூட உழவார பணின்னு ஒன்று சொல்ல வந்துட்டுருக்கு, அதெல்லாமே அதில் ஆண் பெண் இணைந்து பண்ணலாம். அதே மாதிரி எல்லா நிகழ்ச்சியிலுமே ஆண் பெண் இணைந்து செய்யணும். அது அடுத்த வருடம் அதுக்குரிய ஆண்டாக இருக்கப்படியால் ஆணும் பெண்ணும் இணைந்து நீங்கள் எந்த முயற்சி செய்தாலும் எந்த துறையில் ஈடுபட்டாலும் கண்டிப்பாக வெற்றி பெறுவது உறுதி என்று சொல்லி இந்த அடுத்த 2025 வருடம் பொது பலன்கள் இவ்வாறு நடக்க இருக்கிறது. நீங்கள் விழிப்புணர்வு வந்து உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு தொற்றும் வரப்போகிறது, அதையும் சொல்லிவிடுகிறேன். அந்த தொற்று நீரிலிருந்து காற்றால் பரவக்கூடிய தொற்றாக இருக்கும். அதனால் அதுக்கு மருத்துவத்திலும் கண்டுபிடித்து விடுவார்கள். பெரிய பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பொது பலனை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.